கூறுகிறான். நான் நினைக்கிறேன், இன்று நாங்கள் நமது சமுதாயங்களிலே நாங்கள் தொலைக்காட்சிகளிலே பார்க்கின்ற பலஸ்தீனிலே, அல்லது நாங்கள் பெரும்பாலும் நாங்கள் பலஸ்தீனை மட்டும்தான் கதைக்கிறோம், மற்ற நாடுகளை கதைப்பதில்லை. இது மீடியாவின் பிரச்சனை. மியான்மார் முஸ்லிம்கள் யார் கதைக்கிறார்? எவ்வளவு கஷ்டப்படுகின்றார்கள். சில நேரம் நாங்கள் நேரடியாக பார்த்தால் நாங்கள் எவ்வாறு ஒரு உணவை சாப்பிட முடியும் என்று நாம் யோசிக்க வேண்டி இருக்கிறது. ஹதீஸ் சொல்லுகின்றது, ஒரு முஸ்லிம் மற்ற முஸ்லிமை பொறுத்தவரை ஒரு உடம்பில் உறுப்புகள் மாதிரி, ஒரு உறுப்பிலே ஏதாவது நோய்வாய் வந்துவிட்டால் சகல உறுப்புகளும் கவலை கொள்கின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். அங்கே பாருங்கள், பங்களாதேஷிலே போய் குடியேறி இருக்கின்ற அல்லது ஓரத்திலே தங்கி இருக்கின்ற துன்பங்களுக்கு மத்தியிலே மியான்மார் முஸ்லிம்கள் அவர்கள் ஒரு உடைந்த பாந்துண்டுக்காக எவ்வளவு கஷ்டப்படுகின்றார்கள் என்பதை பார்க்கின்ற பொழுது, கசாவிலே நமது முஸ்லிம் சிறுமிகள், பெரியவர்களை விடுங்கள், சிறுமிகள் ஒரு கரண்டி பருப்பு கறிக்காக அவர்கள் காத்து நிற்கின்ற காட்சிகளை எல்லாம் நாங்கள் காண்கின்ற பொழுது, நாங்கள் இன்றைக்கு அந்த கடையிலே சாப்பிட்டோம், நாளைக்கு சாய்ந்தமருதுக்கு போய் சாப்பிடுவோம், நாளை அன்றைக்கு கல்முனை ரெஸ்டாரண்டில் போய் சாப்பிடுவோம். இவ்வாறாக நாங்கள் ரெஸ்டாரண்ட்டுகளை மாற்றி மாற்றி சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம் என்றால் நமது ஈமான் என்ன, நமது உணர்வுகள் என்ன? இதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான். அவர்களை பற்றிய நினைவு நமது உள்ளத்திலே இல்லை என்றால் நாங்கள் அல்லாஹுவை மறந்தவர்கள். ஆனால் இஸ்லாம் சொல்கிறது, உனது கடமை எப்போதும் அல்லாஹுவின் சன்னிதானத்தில் வாழ்பவன் போன்று நீ வாழ வேண்டும். இதைத்தான் இஹ்சான் என்று சொன்னார்கள். இதை சொல்லிப்பதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அனுப்பி, சஹாபாக்களுக்கு முன் வந்து சஹாபாக்களுக்கு முன்னால் அவர்கள் கேட்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்க, அல் இஹ்சானு அன் தஅபுதல்லாஹ கஅன்னக தராஹு, அல்லாஹ்வை நீங்கள் காண்பது போன்று வணங்க வேண்டும். ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கை முழுவதுமே வணக்கம், படிப்போ தொழிலோ கணவன் மனைவி உறவோ குடும்ப வாழ்வோ சகலதும் எல்லா நேரத்திலும் அல்லாஹுவுடன் நான் இருக்கிறேன், அவனது சன்னிதானத்தில் இருக்கிறேன் என்ற உணர்வுடன் ஒரு முஸ்லிம் வாழ்கின்றான் என்றால் அப்போது அவருடைய வாழ்க்கை எவ்வாறு அமையும் என்பதை நீங்கள் பாருங்கள். அந்த நிலைக்கு நாம் நம்மை மீட்டெடுக்க வேண்டும். இதுதான் இஸ்லாம். இந்த வாழ்க்கை தத்துவத்தை.